அருள்மிகு சௌந்தரராஜ பெருமாள் கோயில் திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு என்ற ஊரில் அமைந்து உள்ளது. தாடிக்கொம்பு என்பது தெலுங்கு சொல். தாட்டி என்றால் பனைமரம். பனைமரம் கூட்டம் கூட்டமாக சூழ்ந்த பகுதியாகும். தெலுங்கில் கூட்டம் என்றால் கும்புலு என்று பொருள். காலப்போக்கில் தாட்டிக்கொம்பு மருவி தாடிக்கொம்பு ஆயிற்று. இத்திருக்கோயில் மதுரை கள்ளழகரின் பிரார்த்தனை ஸ்தலம். மண்டூகம் என்ற சொல்லின் பொருள் தவளை. ஒரு சாபத்தின் காரணமாக மகரிஷி ஒருவர் தவளையாக மாறிவிட்டார். இதனால் அவர் மண்டூக மகரிஷி என பெயர் பெற்றார். தன் சாப நிவர்த்திக்காக இத்தலத்தில் மகாவிஷ்ணுவை வேண்டி தவமிருந்தார். அப்போது அசுரன் ஒருவன் அவரை தொந்தரவு செய்யவே அவனிடமிருந்து தன்னை காக்கும்படி மதுரையில் அருளும் கள்ளழகரை வேண்டினார். அவருக்கு அருளிய சுவாமி அசுரனை அழித்தார். மேலும் முனிவரின் வேண்டுகோளுக்கு இணங்க மதுரை கள்ளழகரே இத்திருக்கோயிலில் சௌந்தரராஜர் என்று திருநாமம் பெற்று சௌந்தரராஜ பெரு பெருமாளாக வாசம் செய்கிறார். மதுரை அழகர் கோயிலுக்கு இணையான சிறப்பை பெற்ற இத்திருத்தலத்தை விஜயநகர பேரரசர்களான அச்சுத தேவராயர், ராமதேவராயர் ஆகிய மன்னர்களால் கட்டப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. அருள்மிகு சௌந்தரராஜ பெருமாள் சன்னதியில் ஸ்ரீதேவி, பூதேவி தாயார்கள் நின்ற வடிவத்தில் காட்சியளிக்கிறார்கள். மதுரை உள்ள கள்ளழகரே இங்கு எழுந்தருளி இருப்பதாக கருதப்படுவதால் கள்ளழகர் பெருமாள் மதுரை வைகை நதிக்கு சென்று அருள் பாலிப்பர். ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்தன்றும் சுவாமி பாதத்தில் திருவோண தீபம் ஏற்றப்பட்டு விசேஷ பூஜை நடக்கும். பின் தீபம் முன்னே செல்ல உற்சவமூர்த்தி பின்னே வலம் வருவார். இந்த தரிசனத்தை காண்பவர்கள் பாவ விமோசனம் பெறுவர் என்பது நம்பிக்கை. இராஜகோபுரம் ஐந்து நிலைகள் ஐந்து கலசங்களுடன் காட்சி கொடுக்கிறது. இராஜ கோபுர வாசலில் நுழைந்தவுடன் வலது புறத்தில் தலவிருட்சமாக வில்வ மரம். அதனை அடுத்து நாம் காண்பது விஸ்வக்ஷேனர் சன்னதி. இவர் திருமாலின் படைகளுக்கு தலைவர். வைணவர்கள் விஸ்வக்ஷேனரை முதலில் வணங்கி நல்ல காரியங்களை செய்வது வழக்கம். இவர் அமர்ந்த திருக்கோலத்தில் இரு மேற்கரங்களில் சங்கும் சக்கரமும் ஏந்தியும், வலது கீழ்கரம் அபயஹஸ்த முத்திரையுடனும் இடது கரம் கதை ஏந்தியும் காட்சியளிக்கிறார். திருக்கோயிலின் மூன்றாவது பிரகாரத்தில் ஆழ்வார்களின் தலைவராக திகழும் நம்மாழ்வாருக்கு தனிச்சன்னதி உள்ளது. நம்மாழ்வாரின் பாசுரங்கள் வேதத்தின் சிகரம். பாசுரங்கள் அனைத்தும் தத்துவ பெட்டகங்கள். இவர் துறவியாக வாழ்ந்தாலும் மக்களை விட்டு விலகி வாழாமல் மக்களை இறைவன் பால் உய்விப்பதற்கு முன் நின்றவர். திருவரங்கனே தன் அன்பன் சடகோபனை நம்மாழ்வார் என்று அழைத்ததாக கூறப்படுகிறது.
பல ஆழ்வார்கள் இயற்றிய திவ்ய பிரபந்தங்கள் வழக்கில் இல்லாமல் தேயானதாகவும் திரு நாதமுனிகள் தம் தவ பயனால் நம்மாழ்வாரை ஏயாக நிலையில் டாடர்வக்கியாண்டு பாசுரங்களுக்கு புத்துயிர் அளித்து பெருமாள் யாயில்களில் இசைக்க வைத்ததாகவும் கூறுவர். கலைமகளுக்கு குரு ஹயக்ரீவர். இவர் குதிரை முகம் கொண்ட திருமாலின் அவதாரங்களில் ஒன்றானவர். கல்வி ஞானம் மேம்பட திருவோண நட்சத்திரத்தன்று தேன் அபிஷேகம் செய்து குழந்தைகளுக்கு கொடுப்பது உண்டு. கல்வியில் மேம்பாடு அடைய ஹயக்ரீவர் ஸ்லோகத்தை காலையும் மாலையும் கூறி வழிபடலாம். திருவோணத்தன்று ஹயக்ரீவருக்கு தேன் அபிஷேகத்துடன் விசேஷ பூஜை நடக்கிறது. படிப்பில் மந்தம், ஞாபக மறதி, பேச்சு குறைபாடு உள்ளவர்கள் ஹயக்ரீவருக்கு தேங்காய், நாட்டு சர்க்கரை, நெய் சேர்ந்த கலவையை படைத்து ஏலக்காய் மாலை அணிவித்து வேண்டிக் கொள்கிறார்கள். ஸ்ரீ ஹயக்ரீவரோடு விஷ்ணுவின் தசாவதார சிற்பங்களும் வாணி, வாக்தேவி என்று அழைக்கப்படும் சரஸ்வதியும் இங்குதான் காட்சியளிக்கின்றனர். மருத்துவ கடவுளாக போற்றப்படும் தன்வந்திரி மகாவிஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுகிறார். இவரை ஆயுர்வேதத்தின் தந்தை என்பர். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இவ்வுலகில் எத்தனை பேறுகள் கிடைத்தாலும் அவற்றை அனுபவிக்க நல்ல உடல் ஆரோக்கியம் அவசியம். நாம் ஆரோக்கியமா வாழ வணங்க வேண்டிய கடவுள் என்று புராணங்கள் போற்றுவது தன்வந்திரியைத்தான். அமாவாசை நாள் அன்று மூலிகை தைலாபிஷேகம், மூலிகை லேகியம் படைத்து தன்வந்திரிக்கு பூஜை நடைபெறுகிறது. அவருக்குரிய மந்திரத்தை கூறி வழிபட்டால் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் பெறலாம். லட்சுமி நரசிம்மர் இடது காலை மடித்து திருமகளை மடியில் அமர்த்தியபடி காட்சியளிக்கிறார். நான்கு கரங்கள் சங்கு சக்கரத்துடன் அபாயஹஸ்தராக காட்சியளிக்கிறார். நரசிம்மரையும் தாயாரையும் சுவாதி நட்சத்திரம், பிரதோஷம், பெலாக்னமி நாட்களில் வழிபட்டால் நவகிரக தோஷம், கடன் தொல்லை நீங்கி செல்வ வளம் பெறுவர். திருக்கோயிலின் பிரகாரத்தில் வடமேற்கில் இந்த சன்னதி உள்ளது. ஆண்டாள் மூலவர் உற்சவர் என்ற நிலையில் காட்சியளிக்கிறார். தனி விமானம் இச்சன்னதிக்கு உண்டு. பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகளான ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமாழி ஆகிய இரு பிரபந்தங்களை பாடியுள்ளார். சூடிக்காயெடுத்த நாச்சியார் கோதை என்று அழைக்கப்படும் ஆண்டாள் சன்னதியை ஏற்படுத்தியதாக வரலாற்றாய்வாளர் கூறுவர். ஆண்டாள் சன்னதியின் வெளிப்புறச் சுவர்களில் தசாவதார சிற்பங்கள் மிக நேர்த்தியாக செது வலது மேற்கரத்தில் சுதர்சன சக்கரத்தையும் இடது மேற்கரத்தில் பாஞ்ச ஜன்யம் எனும் சங்கையும் தாங்கி முன் இரு கரங்களால் புல்லாங்குழலை ஏந்தி வலது திருவடியை மடித்து எழிலுடன் காட்சியளிக்கிறார். எட்டு கரங்களை உடையவர். ரோகிணி நட்சத்திரம் அந்த அன்று நடைபெறும் பூஜையில் குழந்தை பெற வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளலாம்.
அஞ்சனை மைந்தனான ஆஞ்சநேயர் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு முகமாக அருள் பாலிக்கிறார். தொழில் கல்வியில் வெற்றி கிடைக்கவும், சனி தோஷம் நீங்கவும் செவ்வாய், சனிக்கிழமை மற்றும் மூல நட்சத்திரம் வரும் நாட்களில் வழிபாடு செய்வது சிறப்பாகும். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இவரை க்ஷேத்திர பாலகர் என்றும் அழைப்பர். க்ஷேத்திரம் என்றால் ஆலயம், பாலகர் என்றால் காவலன் என்றும் பொருள். ஆலயத்தை காப்பவர் வரும் பக்தர்களையும் காத்தருள்வார். இத்திருத்தலத்தில் இவர் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் என்ற திருநாமத்தை ஆடு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். மூன்று கண்களையும் நான்கு கரங்களையும் உடையவர். நாய் வாகனத்துடன் காட்சி தரும் இவர் சாந்தமான தோற்றத்தை உடையவர். ஒவ்வாறு ஞாயிற்றுக்கிழமையிலும் ஈராகு காலங்களில் விசேஷ பூஜை நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமியிலும் அபிஷேக ஆராதனைகள் விசேஷமாக நடைபெறுகிறது. அந்த நாட்களில் அண்டை மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். அபிஷேகம் செய்து செவ்வரளி செந்தாமரை பூவால் அர்ச்சனை செய்வது சிறப்புடையதாகும். இழந்த செயாத்துக்களை திரும்ப பெறவும், பொருளாதார சிக்கலால் ஏற்படும் தடைகள் நீங்கவும், வழக்குகளில் வெற்றி பெறவும், சனீஸ்வர பகவானால் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்கவும், வாழ்வில் நலம் பெறவும் பிரார்த்தனை செய்து வாழலாம். இங்கே உள்ள ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் மக்களின் பொருளாதார பிரச்சனைகளை தீர்ப்பதாக நம்பப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி அன்று ஆறுகால சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இங்குள்ள சக்கர தாழ்வாரும் விசேஷமானவர். விஷ்ணுவின் கரங்களில் உள்ள ஆயுதங்களில் சங்கும் சக்கரமும் முதன்மையானவை, முக்கியமானவை. சக்கரத்தை வடமொழியில் சுதர்சனம் என்றும் தமிழில் சக்கரத்தாழ்வார் என்றும் கூறுவர். விஷ்ணுவின் கரங்களில் சுழலும் சக்கரம் எதிரிகளை அழிக்க வல்லது. சிற்பக்கலையில் இதனை வட்ட வளையத்திற்குள் நிற்கும் மனித உருவம் தன் கரங்களில் பல்வேறு ஆயுதங்களை தாங்கி நிற்பதாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. சிற்ப சாஸ்திரம் அக்னி பிழம்பாக பதினாறு கரங்களில் பயங்கர ஆயுதங்களை தாங்கி வீறு கொண்டு எழும் நிலையில் இருப்பதாக கூறுகிறது. சிற்ப சாஸ்திர இலக்கணத்திற்கு எடுத்துக்காட்டாக இச்சிற்பம் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சக்கர தாழ்வாரை சுற்றிலும் காயத்ரி மந்திர தேவதைகள் உள்ளனர். இவருக்கு பின்புறம் உள்ள நரசிம்மரை சுற்றிலும் அஷ்டலட்சுமிகள் உள்ளனர். இத்தகைய அமைப்பை காண்பது அபூர்வம். திருக்கோயிலின் பிரகாரத்தில் தென்புறத்தில் இந்த சன்னதி அமைந்துள்ளது. மகாலட்சுமியே சௌந்தரவல்லி தாயாராக நான்கு கரங்களுடன் அமர்ந்த திருக்கோலத்தில் மேலிரு கரங்களில் தாமரை மலர்களை தாங்கியும் கீழிரு கரங்கள் எப்பய வரத முத்திரைகளுடன் காட்சியளிக்கிறார்.
செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியான ஸ்ரீ மகாலட்சுமியை மனதார வேண்டுபவர்களுக்கு அருளும் பொருளும் தந்தருள்வார். கருவறையின் முன் மகாலட்சுமியின் அஷ்டசக்திகளில் இரண்டான சங்கநிதி, பதுமநிதி தங்கள் பத்தினிகளுடன் காட்சியளிக்கின்றனர். குபேரனின் இரு பக்கத்திலும் இவர்கள் எப்போதும் வீற்றிருப்பார்கள். வலதுபுறம் சங்கநிதி தனது இடது கையில் வலம்புரி சங்கும் வலது கையில் வர முத்திரையுடன் தன் பத்தினியுடன் அருள் புரிகிறார். இடதுபுறம் பதுமநிதி தன் வலது கையில் பத்மத்துடனும் தாமரை இடது கை வரமுத்திரையுடனும் தன் பத்தினியுடன் அருள்பாய் அருள் பாலிக்கிறார். இது போன்ற அமைப்பு வேறெங்கும் இல்லை என்பது தனிச்சிறப்பாகும். கருடன் இக்கூப்பிய கரங்களுடன் விரிந்த சிறகுகளுடனும் பக்தர்களின் துயர் தீர்க்க பகவான் புறப்பட்டால் சுமந்து செல்ல தயார் நிலையில் மூலவருக்கு எதிரில் எழுந்தருளியுள்ளார். ஒரு கருட வாகன தரிசனம் நமது அனைத்து பாவங்களையும் தீர்க்கும். பதினோரு கருட சேவையை கண்டால் பத்து தலைமுறைக்கும் நமக்கு பாவமே ஏற்படாது என்பர். பொருட்களை தொலைத்தவர்கள் கார்த்தவீரியார்ஜுனருக்கு எலுமிச்சை மாலை அணிவித்து நெய் தீபமேற்றி வேண்டிக் கொள்கிறார்கள். வியாழந்தோறும் ஆண்டாள் இம்மண்டபத்திற்கு எழுந்தருளுகிறாள். அப்போது திருமணத்தை தடையுள்ளவர்கள் ஆண்டாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேக செய்து மன்மதன் ரதிக்கு மணமாலை அணிவித்து வேண்டிக் கொள்கிறார்கள். இதனால் விரைவில் நல்ல வரன் அமையும் என நம்புகிறார்கள். வெளிநாட்டு வரன்கள் வேண்டிக் கொண்டால் கூட அதே போல் வரன் அமைந்து விடுவதாக இக்கோயில் பக்தர்கள் அதிசயித்து கூறுகின்றனர். திருமண வரம் தவிர குழந்தை பாக்கியம், கல்வி ஞானம், வியாபார விருத்தி ஆகியவைகளுக்காக இத்தலத்துக்கு பக்தர்கள் வருகின்றனர். தாயாருக்கு புடவை சாத்துதல், பெருமாளுக்கு அபிஷேகம் ஆகியவை நேர்த்தி கடன்களாக செலுத்தப்படுகின்றன. மதுரை அழகர் கோயிலுக்குண்டான நேர்த்தி கடனை இங்கே செலுத்தலாம். இந்த கோயிலில் காணப்படும் சிற்பங்களில் தசைகள், நரம்புகள், கண்ணிமைகள் போன்றவை நயநுணுக்கத்துடன் செதுக்கப்பட்டுள்ளது. காண்போரை கவரும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தாயார் கல்யாண சௌந்தரவல்லி சன்னதி முகப்பில் நின்ற நிலையில் விநாயகர், விஷ்ணு துர்க்கை உள்ளனர். இச்சன்னதி முன் மண்டபம் சிற்ப சிறப்பை வெளிப்படுத்தும் கலை கூடமாக வடிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள தூண்களில் உலகளந்த பெருமாள், நரசிம்மர், வைகுண்டநாதர், வேணுகோபாலர், கருடன் மீது அமர்ந்த பெருமாள், ராமரை தோளில் சுமந்த ஆஞ்சநேயர், சக்கர தாழ்வார், ஊர்த்துவதாண்டவர், மிக நுண்ணிய வேலைப்பாடுள்ள சிற்பங்கள், சோரவீரபத்ரர் தட்சன் யாகத்தை அளிக்க சிவபெருமானின் சடைமுடியிலிருந்து வந்த ரூபம் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் மூன்று உலகங்களையும் இரண்டு அடியில் அளந்த காட்சி.
ஸ்ரீ உத்பதாண்டவர் ஒரு காலை தூக்கி ஆனந்த நடனம் புரியும் காட்சி. ஸ்ரீ சக்கர தாழ்வார் பதினாறு கரங்களுடன் நின்ற கோலத்தில் இருக்கிறார். ஸ்ரீதில்லை காளி சிவபெருமானுக்கு சமமாக நடனம் புரியும் காட்சி. ஸ்ரீ ஹிரண்ய யுத்தம் ஹிரண்யகசிபுவுடன் யுத்தம் புரியும் காட்சி. ஸ்ரீகார்த்த வீர் அர்ஜுனர் இரண்டு கைகளில் வாளை தாங்கியபடி உள்ள அற்புத காட்சி. ஸ்ரீ மன்மதன் தேரின் மீது கரும்பு வில்லுடன் நின்ற கோலத்தில் காட்சி. ஸ்ரீரதி அன்னபட்சி மீது அமர்ந்து கரும்பு வில்லுடன் காட்சி. ஸ்ரீ மகாவிஷ்ணு கருட வாகனத்தில் அமர்ந்தபடி எழில் மிகு காட்சி. ஸ்ரீராமர் அனுமார் மீது அமர்ந்த கோலத்தில் சேவை சாதிக்கிறார். ஸ்ரீ வேணுகோபாலன் ஒரு காலை மடக்கி வாயில் புல்லாங்குழலுடன் காட்சி. ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆதிசேஷன் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். ஸ்ரீ ஹிரண்ய சம்ஹாரம் ஹிரண்யகசிபுவை வதம் செய்யும் காட்சி. திருக்கோயில் திருமணம் வரம், குழந்தை பேறு, கடன் நிவர்த்தி, கல்வி ஞானம் ஏற்பட, உடல் ஆரோக்கியம் மற்றும் தொழில் முன்னேற்றத்திற்கு இத்திருக்கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஆடியில் பிரம்மோற்சவம் நடக்கும். ஆடி பௌர்ணமி என்று சுவாமி தேரில் எழு எழுந்தருளுவார். அனைவரும் இந்த தளத்திற்கு சென்று இறைவனின் அருளை பெறுவோமாக.